ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, இன்னைக்கு விடிய காலம் மூணு மணிக்கே நல்லா மழை மக்களே. ஸோ கடலுக்கு போக முடியாத நிலமையில தான் இருந்தது. ஸோ ஒரு வழியாக மழை விட்டுச்சு. இப்போ நாங்கள் கடலுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம் மக்களே. இங்கே பாருங்கள், சரியான மேகமூட்டம் மக்களே, இப்போ கூட குறையலை. கரையை மழை விட்டுட்டு மக்களே, ஆனால் கடலில் எப்படி இருக்குன்னு தெரியல. லாங் ஆழ்கடை பகு ஆழ்கடல் பகுதியில் ஸோ போயிட்டுருக்கோம். கடலில் மழை வந்துச்சுன்னா சுற்றி சுற்றி தான் அடிக்கும் மக்களே மழை. மக்களே, நம்ம தொழில் பார்க்க வேண்டிய இடம் வந்துருச்சு மக்களே. இப்போ காலையில் காற்று குறவாக இருக்கனால நம்ம இப்போ கணவைக்கு தான் போக போகிறோம். ஏன்னா சீலா மீன் போகிறதுக்கு பாய் எழுப்பி எழுப்பி சீலா மீன் பிடிக்க போகிறதுக்கு வந்து காற்று நின்னா தான் பாயில் ஓட முடியும். ஸோ நம்ம இப்போ வந்து கனவை தான் பிடிக்க போகிறோம். காற்று மத்தியானம் மத்தியானத்தில் காற்று வந்த அப்புறம் சீலா மீனுக்கு போவோம்.
எடுக்காத கட்டைய.
இப்போ கனவை தான் கொழி வருது மக்களே.
நாற்பத்தி ரெண்டு
எட்டுங்க பாய்.
நாற்பத்தி ரெண்டு கிராம்.
ஒன்றும் தொண்ணூற்றி ரெண்டு
ஆ.
இருபத்தி இரும்பு தோட்டு பஞ்சு வெட்டுங்க வெட்டுங்க பஞ்சு ஒழுங்கு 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 ஒழுங்கு
எட்டுங்க பாய்.
ஓட்டா இருக்கு தோட்டு பஞ்சு விட்டு விட்டு அப்பாடா.
மக்களை இப்போ வந்து கனவா கட்டை வந்து பாரில் கொழிவு இருக்குது, பாரில் அடவி இருக்குது மக்களே. இந்த கனவா கட்டை வந்து அவ்வளோ சீக்கிரமாக பறித்து எடுக்க முடியாது, ரொம்பவே கஷ்டம். பாரில் அடவுச்சுன்னா வளைச்சி வளைச்சி சுற்றி சுற்றி ஓடி தான் கனவா கட்டையை கழிச்ச கழிச்ச முடியும் மக்களே. லேஸில் கழித்து எடுக்க முடியாது. ஒரு சில நேரங்களில் அந்த கனவா கட்டை வந்து தெரிச்சு கூட போகும், அத்துரும் மக்களே. கனவா கட்டையும் இரும்பும் போயிடும். சரி, நம்மளுக்கு இரநூறுவா நட்டம்தான். ஒரு வழியாக பறிஞ்சிச்சு.
ரைட். ஹாய் மக்களே, காலையில் போட்டோம் ஒரு கடை. இதை ஃபஸ்ட்டு கனவு, முதல் கனவு பிடிச்சது. ஒரு மூணு கிலோ வரும். பாருங்க மக்களே, பாருங்க. கணக்கா மூணு கிலோ வரும். இதான் முதல் கனவு பிடிச்சது.
நாங்கள் பிடிச்ச கனவுல கனவை கனவையிலே இதுதான் பெரிய கனவா மக்களே. ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ வரும்.
பேசுறீங்க.
காலை சாப்பாடு இப்படி தான் இப்போ தான் மக்களை சாப்பிடுதோம்.
என்னத்த பேசுறது?
ஏதாவது பேசுங்க.
காலையில் அருமையான கஞ்சி, கஞ்சி நல்லா புளிஞ்சு வச்சு மூணு பொடி பொரிச்ச மீன், ஆ குழம்புல உள்ள மீன், ஆ.
மக்களை இப்போ வந்து நம்ம சீலா மீனுக்கு கயிறு விட போகிறோம் மக்களே. இப்போ நம்ம அந்த கம்பிந்தூண்டை எடுத்து கயிற்றுல போடுறோம், அதாவது நம்ம நரம்பில் போடுறோம். கம்பிந்தூண்டை அப்படின்னா என்னதுன்னா, நாங்கள் ஒரு மூணு தூண்டையை வச்சு கம்பியில் சுற்றி கட்டி வச்சுருக்கோம் மக்களே. இப்போ நம்ம தூண்டியில் வந்து ரோலில் கயிறில் நம்ம கட்டி வச்சுருந்தானா மீனோட பல்லு பட்டால் மீனோட பல்லு சார்ஃபாக இருக்கனால அந்த கயிறு தெரிச்சிரும், அத்து போயிடும். அதனால தான் கம்பியில் நாங்கள் அந்த மூணு தூண்டையை கட்டி அதில் தாக்குறோம். இதை தான் நாங்கள் கம்பியின் தூண்டை நம்ம நாங்கள் சொல்லுவோம் மக்களே. ஸோ இப்போ ரெடி ஆகிடுச்சு. கயிற்றுல நம்ம கம்பி தூண்டையை போட்டாச்சு. இப்போ நம்ம நம்மளுக்கு சீலா மீன் பிடிக்கிறதுக்கு வந்து இறை கிடைக்கல. அஞ்சு கீரி மீன் தான் கிடச்சிருக்கு. கீரி மீன் வந்து சீக்கிரமாக செத்துரும். கீரி மீனை வந்து நம்ம சீலா மீனுக்கு விடலாம் மக்களே. ஆனால் கீரி மீன் வந்து ரொம்ப நேரம் உயிரோடு இருக்காது, அஞ்சு நிமிஷத்துலேயே செத்துரும். இப்போ இந்த செத்த கீரி மீனை உயிரோடு இருக்கிறத மாதிரி நம்ம கெட்டி சீலா மீனை நம்ம ஏமாற்றி பிடிக்க போகிறோம்.
செத்த இறைய விட்டா சீலா மீன் பிடிக்காது மக்களே, அது உயிரோடு இருந்தால் தான் பிடிக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஒரு நாய் வந்து ஒரு பூனையை ஒரு இறையை அடித்து சாப்பிட போகுதுன்னா அது உயிரோடு இருந்தால் தான் சாப்பிடும். உயிரோடு இருக்கான்னு சொல்லிட்டு அதை தட்டு தட்டி பார்த்து முகத்தை இப்படி தட்டி தட்டி பார்த்து தான் சாப்பிடும். அதே மாதிரி தான் இந்த மீன் உயிரோடு இருந்தால் தான் அந்த இறையை எடுக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, வால் பகுதியில் கத்தியை வச்சு நம்ம கிளி கிழிச்சு விடுதோம். அந்த வாலோட வால் பக்கத்தில் இருக்க சதையை ரெண்டு பக்கம் நம்ம கத்தியை வச்சு கிழிச்சு விட்றோம். இதுக்கு ஏன் ஏன் நம்ம அப்படி கிழிச்சு விட்றோன்னா, நம்ம கடலில் விடும்போது இந்த செத்த இறை மிதக்கும். இப்போ நம்ம அதை ரெண்டு சைடும் இந்த வால் பக்கம் ரெண்டு ரெண்டு சைடு நம்ம கிழிச்சு விட்டும்போது அந்த தண்ணி அந்த வால் பக்கம் உள்ளே இறங்குச்சுன்னா கடலில் கொஞ்சம் தாந்து நிற்கும் அந்த செத்த மீன், அந்த கீரி மீன். அப்போ அந்த வால் துடுப்பு அசைஞ்ச மாதிரி ஓடிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். இப்போ அதை தான் நம்ம செஞ்சு நம்ம இப்போ கடலில் விட போகிறோம். முதுகில் நம்ம வழக்கமாக மூணு தூண்டை வைக்கிறோம் மக்களே. இப்போ வாய் பகுதியில் அந்த ரெண்டு தாடையை இணைச்சி வைக்கிற மாதிரி ரெண்டு ஒரு தூண்டை வைக்கிறோம். முதுகில் ரெண்டு தூண்டை வச்சுட்டு மூக்கு பகுதியில் இந்த வாய் பகுதியில் ஒரு தூண்டை நம்ம இப்போ கோழி வைக்கிறோம் மக்களே. இப்போ நம்ம அந்த செத்த இறைய வச்சு தான் மீனை நம்ம ஏமாற்றி பிடிக்க போகிறோம். கணக்காக அந்த வால் பகுதியில் ஒரு தூண்டை, முதுகில் ஒரு தூண்டை, நம்ம அந்த இது மூக்கில் தான் ஒரு தூண்டை வைப்பாங்க. ஆனால் இப்போ அந்த இறை இறந்தனால நம்ம அந்த ரெண்டு வாயோட சேர்த்து நம்ம இப்போ குறுக்க போகிறோம் மக்களே. ஏன்னா அது வந்து இறந்தது மாதிரி தெரியக்கூடாது.
இப்போ மக்களே நம்ம இறைய கொறுத்தாச்சு. இப்போ நம்ம உயிரோட ஓடுற ஒழுங்கா ஓடுதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ கடலில் போட போகிறோம். ஒழுங்கா ஓடுதான்னு பார்க்கலாம் மக்களே. இப்போ உயிரோட இருக்க இறைய மாதிரி தான் ஓடுது. இப்படி தான் நாங்கள் சீலா மீனை ஏமாற்றி பிடிப்போம். இப்போ மீன் கிடைக்குதான்னு பார்ப்போம் மக்களே. கயிறு விட்டுருக்கு. மீன் பிடிக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு இறை கிடைக்கல. அதனால் இந்த செத்த கீரி மீனை வச்சு நாங்கள் இப்போ சீலா மீன் பிடிக்க போகிறோம் மக்களே. மக்களே இப்போ நம்ம சீலா மீனுக்கு கயிறு விட்டு நம்மளுக்கு மீன் எதுவும் கிடைக்கல. நாலு கனவா மட்டும்தான் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம லேட்டாகிட்டு நம்ம கரையை போயிட்டுருக்கோம். சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நீர்ப்பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே.